எஸ் மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் மோகினி வசியம் நிறைய பேர் நிறைய பேர் கேட்குறது மோகினி வசியம் பண்றது எப்படி மோகினி வசியம் எப்படி மோகினி வசியத்தை பத்தி நீங்க எதுவுமே விளக்கமே சொல்ல மாட்டேங்களே அந்த மோகினி வசித்த பத்தி சொன்னீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து மாந்திரிகத்துக்கும் சரி மற்றபடி வேற எதுக்கு வந்து யூஸ் ஆயிருக்கும் இல்லையா சொல்லுங்க நல்ல வசியம்ன்றது வந்து மோகினி வசியத்தை போட்டாக்கா ரொம்ப சீக்கிரமாக முடிகிற மாதிரி நல்ல மோகினி வசியத்தை போடுன்னு சொல்லியிருக்கீங்க மோகினி வசியத்தில் வந்து எட்டு வரும் ஆண்களுக்கு மட்டும்தான் பெண்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு கிடையாது பெண்களுக்கு பண்ணக்கூடாது எட்சர்களை வந்து பெண்கள் வந்து வசியம் பண்ணாக்கா ஆண்கள் வசியம் ஆவாங்க ஆனால் ஆண்கள் ஆண் பெண்களுக்கு வந்து ஆண்கள் வசியம் ஆவாங்க ஆண்களுக்கு வந்து மோகினி வசியமே வந்து நல்லா வேலை செய்யறதுக்க ஆரம்பிக்கும் மோகினி வசியம் பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா மோகினி வசியத்தில் வந்து எட்டு இருக்குது அதான் கேட்டிங்கன்னாக்கா மோகினி வசிய பூஜையை செய்து ஒரு பெண்ணை நம்ம வசியம் செய்து திருமணம் செய்துக்கிறது ஒன்று திருமணம் பிறகு கணவன மனைவியை ஒற்றுமை இல்லாமல் நில குறைஞ்சி ஒவ்வொருத்தரும் பெரிய அளவுக்கு இருக்கிறவங்கள வந்து மோகினி வசியம் மூலிமா கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒற்றுமையை உருவாக்கி கொடுக்குறது மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோவை வச்சு ஒரு ஃபோட்டோவை வச்சு மோகினியை வந்து உருவ சிலையாக செய்து அவங்கள வந்து அதை பாவையாக செய்து பாவைக்குள்ளே வச்சு ஒரு பெண்ணை வந்து மன விருப்பமே இல்லாத ஒரு பெண்ணை வந்து வசியம் பண்ணி கொடுக்குறது நாலாவது வந்து பார்த்திங்களாக்கா ஒரே ஒரு ஆள் வந்து நாலஞ்சு பொண்ணுங்களை வந்து மோகினி மோகினுடைய மந்திரங்களை வந்து உபாசனை மூலியமாகவோ மந்திரம் மூலியமாகவோ தண்ணியில் வந்து தொப்புள் வரைக்கும் தண்ணியில் நின்றுக்கிட்டு நாலஞ்சு பொண்ணுங்களை வசியம் பண்ணி அவங்களோட தொலை தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணி சாகிற மாதிரி ஒரு பூஜை இருக்குது அதுக்கப்புறம் பார்த்திங்களாக்கா இன்னொருத்தனுடைய மனைவியை வந்து ஆசைப்பட்டு ஆசைக்காக இலங்கை வச்சு அவங்கள வந்து வசியம் பண்ணி அவங்க மூலிமா வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வந்து அடித்து நடுத்தரில் துரத்தி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்பி வைக்கிற வசியமாக இருக்குது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வசிய மூலிமா வந்து ஒரு பெண்ணை வந்து வசியம் பண்ணி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்குறதும் வசியம் இருக்குது இப்படி வந்து பல வகையான வசியங்கள் இருக்கும்போது வந்து எட்டு வகையான பதிவாக இது வந்தே தீரும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மோகினியினுடைய நம்ம இதில் போய்ட்டோம்மாக்கா எட்டு வகையும் போட்டு தான் தீரணும் அந்த எட்டு வகையை நான் போட்டு சொல்லிடுறேன் முதல்ல போட்டுருக்க சக்கரை மட்டும்தான் போட்டிருக்கேன் இந்த சக்கரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரகசியம் என்னான்றது உங்களுக்கு தெரிய தெரியாது புரியுதுங்களா முதல்ல வந்து இந்த சக்கரத்தை நல்லா ஊற்று பாருங்கள் இது வரைக்கும் போடாத சக்கரம் இது இந்த சக்கரத்தை நீங்கள் பாருங்கள் முதல்ல பார்த்தீங்களானாக்கா பிரம்மனுடைய கோடுன்னு சொல்லக்கூடிய பிரம்மா சரஸ்வதி வீடு என்று சொல்லக்கூடிய நாற்கோண வீடு அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா விஷ்ணு லக்ஷ்மி இவர்களின் வீடுன்னு சொல்லக்கூடிய பிறை கோணம் பிறை கோணம் என்பது இங்கே இருக்குது பாருங்கள் இதுதான் பிறை கோணம் உங்களுக்கு வந்து போகிறதுக்கு இடம் பெருசாக இருக்கிறதுக்காக சின்னதாங்க போட்டிருக்கேன் சரிங்களா அதே மாதிரி இடம் ருத்ராமூர்த்தி பார்வதி இவர்களின் வீடுன்னு சொல்லக்கூடிய முக்கோணம் முக்கோணம் நடுவில் அழகாக இருக்குதுங்களா அதில் நமச்சிவாய அதில் வந்து ஓம் என்ற எழுத்தும் போட்டிருக்கேன் சரிங்களா மகேஸ்வரன் மகேஸ்வரி இவர்களின் வீடு என்று சொல்லக்கூடிய வாழ்வு கோணம் இந்த வாழ்வு கோணம்ன்றது வந்து எதுன்னு கேட்டிங்களாக்கா ஆறு கோணம் சேர்ந்தது தான் வாழ்வு கோணம் சரிங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதாசிவ மனோர்மணி இவர்களின் வீடு என்று சொல்லக்கூடிய ஆகாய வட்டம் அந்த ஆறு கோணம் அதை கட்டிங்கன்னாக்கா வாழ்வு கோணத்தில் இருக்கக்கூடியது வந்து ஒரு வருவோடு அதுதான் ஆகாய வட்டம் இந்த அஞ்சும் சேர்ந்தது நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்பு பூமின்னு சொல்லக்கூடிய மொத்தமே சேர்ந்தது ஒரு வசியம் அந்த வசியத்தை செய்கிறோம் கேட்டீங்கன்னா இந்த சக்கரம் இல்லாமல் வசியம் செய்ய நீங்கள் எத்தனை இடத்துல போய் பார்த்தாலும் சரி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு விளக்கத்தையும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நான் சொல்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் தெளிவாக சொல்கிறேன் எட்டு பதிவில் பார்த்திங்கன்னா இது மட்டும் தான் சக்கரம் அந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் பூஜையை போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செய்து உங்களை வந்து செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம் ஒரு பெண்ணுடைய உருவத்தை வந்து இப்போது ஒரு பெண்ணுடைய வந்து ஒரு பா பாவையை வந்து செய்து மோகினி மாதிரி வந்து வச்சு அதுக்கு வந்து எந்த மாதிரி பூஜையை போட்டிங்கன்னாக்கா அது உடனுக்குடனே வசி ஆகிறது இன்னொரு பதிவிலையும் அதே மாதிரி ஃபோட்டோ வச்சு செய்கிறது எப்படின்றது இன்னொரு பதிவிலையும் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா மோகினின்றதை வந்து மந்திரங்களை சொல்லி அதை நிறைய பேர் பெண்களை வசியம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க தொலை தாக முடியாது தற்கொலை பண்ணி சாவல சாவர அளவுக்கு ஒரு வசதி இருக்குதுன்னு பார்த்தீங்களா அது ஒன்று இருக்குது அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா மோகினி பூஜையை வந்து தவறாக செய்துட்டு அந்த பூஜை மூலிமா வந்து பெண்கள் யாரும் வசியம் அந்த மோகினியே வசியம் ஆகி தன் அதை கேட்டிங்கனாக்கா தன்னுடைய கையாலே தன் வாழ்க்கையை அழிச்சிக்கிற மாதிரி ஒரு வசியம் ஒன்று இருக்குது அதே எப்படி கேட்டிங்கனாக்கா மோகினி பூஜையை வந்து தவறாகவும் தவறான எண்ணத்துலேயும் தவறான பிரயோகம் பண்ணி நீங்கள் வந்து அதை செய்ய முடியாமல் தவறாக செய்துட்டிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் அவங்களுக்கு வசியம் ஆகிடுவாங்க அவங்க வசியமானது பிறகு தாலி கட்டிட்டு மனைவி இருந்தாக்கா மனைவியை விட்டுட வேண்டியது தான் பெண்களை பார்த்தா பிடிக்காமல் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சுய இன்ப பழக்கத்துக்கு அடிமையாகி இரவும் பார்க்கலாம வந்து தன் கையால் தன் அழைச்சிக்கிட்டு இப்போ சீக்கிரமாக போயிட்டு மண்ணில் போதைக்க வேண்டியது தான் இதுதான் நடக்கும் இப்படி தான் எட்டு வகையான பூஜை இருக்குது அந்த எட்டு வகையான பூஜை அவங்களுக்கு ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் தெளிவாக போட்டுக்கொண்டு இது போட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா சக்கரம் இந்த சக்கரத்தை வந்து மோகி நிற்கான சக்கர இது இந்த சக்கரத்தை வந்து தகுடா எழுதி நூற்றி எட்டு முறை நீங்கள் ஊரு போட்டு நான் சொல்கிறேன் மந்திர தேவை மந்திரம் ஒரு முறை சொல்லுவேன் பீஜம் ஒரு முறை சொல்லுவேன் பீஜ கோட்சை ஒரு முறை சொல்லுவேன் எல்லாத்தையும் ஒரே டைமில் செய்ய முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு மணி நேரம் பதிவு இது ரெண்டு மணி நேரம் பதிவு வந்து நான் பதினஞ்சு நிமிஷம் பதினாறு நிமிஷத்தில் போட்டு கொடுக்கணும் ஆகாது ஒவ்வொரு பதிவாக ஒவ்வொன்றா போகிறேன் தெளிவாகவும் போகிறேன் மந்திரத்துலாம் வந்து தெளிவாக சொல்கிறேன் ஒரே மந்திரம் தான் மந்திரன்றது வந்து கேட்டிங்கன்னா பெண்ணை வசதி பண்ணுறதுக்காக மட்டும்தான் இது ஆண்களை வசியம் பண்ண பெண்கள்னு கேட்டிங்கன்னா எட்சர்கள் வகாராவில் போகணும் எட்சர்கள் எச்சினிகள்னு சொல்கிறாங்க இல்லையா எட்சர்கள் வகாராக போட்டு எச்சர்களுடைய பூஜையை எடுத்தா தான் நான் தான் எச்சினியை போட்டால் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்களே அதாவது கேட்டிங்கன்னாக்கா இரநூறு பதிவு இருக்குது நான் போட்டிருக்கிறது இரநூறு பதிவுக்கு மேலே இருக்குது அந்த இரநூறு பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகமே தெரியாத எந்த விதமான ஒரே ஒரு இது கூட தெரியாமல் அதாவது ஒரு அச்சாரம் கூட தெரியாமல் இருக்கிறவங்க கூட அந்த பதிவுகளை பார்த்தீங்கன்னாக்கா நீங்களே மாந்திரிகராயே உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கலாம் அங்கங்கே போய்ட்டு நீங்கள் அஞ்சாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவு பண்ணி நீங்கள் இதுவாகிறத விட நீங்கள் கற்றுக்கிட்டு செய்யலாம் இதுக்கு இன்னொன்று கேட்குறீங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாக போடுங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாக இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக போடுங்க இன்னும் ஒரு மனுஷனை நிற்க வச்சு அப்படியே அவங்க மாத்திரை மூலியமாக கொண்டுட்டு தான் போட்டு காட்டணும் புரியுதுங்களா அந்த மாதிரி இருக்கும்போது இரநூறு பதிவு இருக்குது அது தேடுங்க எஸ்ஜே மாந்திரிகம்னு போட்டுட்டு அது எல்லாமே நீங்க தேடுங்க அதுவும் திருப்தி இல்லைன்னா இன்னொரு நாற்பத்தி அஞ்சு நாள் நாற்பத்தி ஆறு நாள் அதுக்கப்புறம் அடிப்படை மாந்திரிகன்றத வந்து மந்திரம் முதல் கொண்டது எந்த மொத்தமாக தெளிவாக நான் போட்டுக்கிட்டு வரேன் அது பார்த்தா நீங்க தெரிஞ்சிக்கங்க சக்கரம் போடுறது கலசம் கட்டுறது எலுமிச்சம்பழத்தை எப்படி உரு போறது பாவையை எப்படி செய்யறது பாவைக்கு வந்து எப்படி போடுறது எல்லாமே இரநூறு பதிவு இருக்கு அது நீங்க தேடுங்க எஸ் ஜே மாந்திரிகன் போட்டுட்டு நீங்க நீங்கள் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா உடனுக்கு வர வரேன் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்களாக்க தின தினமும் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்க வீடியோ வந்துடும் உங்களுக்கு அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க சரிங்க நம்ம பதிவுக்குள் போகலாம் நீங்கள் கேட்டதுன்னு கேட்டீங்கன்னாக்கா மோகினி மோகினியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோகினியை அவசியம் பண்ணுறது ஆண்களுக்கு மட்டும்தான் பெண்களுக்கு எட்சர்கள் மட்டும்தான் எட்சினிகள் கூட ஆண்களுக்கு தான் பெண்களுக்கு கிடையாது எட்சர்கள் மட்டும்தான் பெண்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கோம் பாருங்க பெண்களுக்கு எச்சரை அவசியம் பண்ணீங்களா அந்த வசியத்தை நான் போட்டுக்கிட்டு வரேன் ஒரு முறை பொறுமையாக இது எட்டத்தையே முடிச்சுட்டேன் இதுக்கு இடையில் நிறைய பதிவு இருக்குது அப்பப்போ நான் போட்டு விட்றேன் மோகினி வசையன்னு சொல்லி போடக்கூடிய அந்த எட்டு பாட்டையும் பார்த்து அந்த எட்டையுமே எப்படி செய்து நீங்கள் பிரியோகப்பாடி ஜெயிச்சிக்கலான்றத நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க சார் இதான் கேட்டிங்கன்னா அஞ்சு வகையான சக்கரம் ஒரே அதான் கேட்டிங்கன்னாக்கா அஞ்சு வகையுமே சேர்த்து தான் ஒரே சக்கரம் அந்த பிரம்மன் ஆகாயம் அதுக்கப்புறம் பிறை கோணம் முக்கோணம் நற்கோணம் எல்லாமே சேர்ந்து ஆறு கோணம் ஆகாயட்ட மொத்தமே சேர்ந்து ஒரே ஒரு சக்கரத்துக்கு அடங்கி வச்சு பாருங்க ஐம்பது அடக்கக்கூடிய ஒரு சக்தியை வந்து உங்களுக்கு நான் போட்டு வச்சிருக்கிறேன் தெளிவாக பார்த்துட்டு நல்லா புரிஞ்சுக்குங்க இதே சக்கரத்தை போட்டு இதுக்குள்ளே பாவையை வைக்கிறது எப்படி எப்படி நீரில் உக்காந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறது எப்படி அந்த பிரயோகம் மூலிமா வந்து எதை இதெல்லாம் செய்யலாம் பெண்களை வந்து அதிகமாக வந்து நீங்கள் வசியம் பண்ண வச்சிங்களாக்கா இந்த மந்தி அதை கட்டிங்களாக்கா மோகினியை நீங்கள் வசியம் பண்ண ஆரம்பித்தாவே பூஜை போட ஆரம்பித்தாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வந்துட்டாவே தானாக தானாகவே பெண்கள் வந்து வசியம் ஆவாங்க என்ன புரோஜனம் பெண்கள் வசியம் மாவட்டத்தில் சொல்லுங்கள் பார்க்கலாம் மிஞ்சி மிஞ்சி போனாக்கா நீ கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுடைய பொண்ணு கட்டியும் அந்த அன்பு பாசம் தான் இருக்குது நீங்கள் ஒரு காதலியை வச்சிக்கிட்டு அந்த அன்பு தான் இருக்குது மற்ற யாரும் இதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சு தான் உங்களுக்கு வந்து நாங்கள் பாடமாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம் பெண்களால் வாழ்ந்தவங்க யாருமே கிடையாது இந்திரம் கெட்டதும் பெண்ணால் தான் சந்திரன் கெட்டதும் பெண்ணால் தான் ஒன்று காமம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பணம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மண் பொண்ணு இது தான் மண் பெண்ணு தான் பொண்ணு தானே இதை நம்ம சம்பாரிச்சு சேர்த்துக்கலாம் தேவை ஆனா அப்படியே வந்து இந்த மோகினின்றது வந்து கிட்ட திருமணமே ஆகாம இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து கரெக்டாக ஒத்து வரும் நீங்க கேட்டுருக்கிறீங்க நான் போட்டிருக்கேன் பாருங்க இந்த சக்கரத்தை நீங்க வந்து நல்லா வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரக்கூடிய நாள்லையோ வெள்ளிக்கிழமை சுக்கர ஓரையிலோ நீங்க வந்து இந்த சக்கரத்தை போடுங்க இந்த சக்கரத்தை போட்டுட்டு நீங்க சக்கரத்தை போட்டு வடக்கு முகமா உக்காந்துக்கிட்டு தீபத்தை வந்து அஞ்சு விளக்கு ஏற்றணும் நடுவில் ஒன்று நாலு பக்கம் நாள் வந்து தீபத்தை போட்டு ஏத்திட்டு நெய் தீபம் வந்து அணையறதுக்கு முன்னாடியே நீங்க நூற்றி எட்டு மந்திரத்தை சொல்ல வேண்டியதாக இருக்கும் மோயினுடைய மந்திரத்தை அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல போனீங்கன்னாக்கா இது தண்ணி குடும்பம் இந்த பாவை இந்த பாவை இருக்குது பார்த்தீங்களா இந்த பாவையை வந்து செய்கிறது அது எந்த மாவால் செய்கிறது எப்படி செய்கிறது அது எந்த உருவத்தை வச்சு அதுக்குள்ளே பாவையை வச்சு ஒரு முறை எப்படி பிரயோகம் பண்ணுறது பாவைக்குள்ளே ஒரு ஃபோட்டோவை வச்சு எப்படி பிரயோகம் பண்ணுறது வெறும் ஃபோட்டோவை வச்சு எப்படி பிரயோகம் பண்ணுறது ஜலத்தில் இருந்து தொப்புலறிக்க இருக்கக்கூடிய தண்ணியில் உக்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு எப்படி நீங்கள் மந்திரத்தை சொல்கிறது எந்த மணியை நீங்கள் பிரயோகம் பண்ணணும் எந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுன்றதை நான் தெளிவாக ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே வருவேன் நீங்கள் அதை பார்த்து நீங்கள் எதுவாக இருந்தாலுமே நான் சொல்கிறது ஒவ்வொன்றுமே வந்து கேட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இது அனுபவபூர்வமாக செய்யப்பட்டது தானே தவிர யாரும் நான் வந்து இது புஸ்தகத்தை பார்த்தோம் எதுவும் பார்த்ததோ செய்ததெல்லாம் இது ஓலைச்சுவடிகளால் வந்து அந்த காலத்தில் பிரயோகம் பண்ணதை வந்து எனக்கு சொன்னாங்க நான் அது உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன் ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க இது வந்து நான் நீங்கள் நார்க்கோணம் போட்டிருக்கிறீங்க உள்ளே வந்து கேட்டிங்கன்னா ஆகாய வட்டம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வாழ்வு கோணம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பிறை கோணம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா முக்கோணம் இத்தினி கோணத்தையும் போட்டு வச்சுருக்குறோம் அதுக்கப்புறம் நடுவில் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து ஓம் என்ற எழுத்து நாலு மூலையிலுமே நாலு ஓம் என்ற எடுத்து தான் வரும் அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த முக்கோணத்தில் வந்து ஓம் என்ற எழுத்து தான் வரும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வசி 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 நாலு பக்கம் வசி என்ற எழுத்து மட்டும்தான் வரும் இதை மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க மோகினி வசி இப்போ ரகசியன்றது சாதாரண விஷயமே கிடையாது ஆண்களுக்கு மட்டும்தான் சொல்லி ஆண்கள் மட்டும்தான் இது பிரயோகம் பண்ணி நீங்க செய்துங்க சரிங்களா இது நான் தெளிவா அப்பப்போ என்னால முடிஞ்சால் லைனை போட்டுக்கிட்டு வரேன் இல்லைன்னா இடையில வந்து முக்கியமான என்ன கேட்டாங்கன்னாக்கா அதுக்கு கண்டிப்பாக நான் இடைவேளை விட்டு இடைவேளை விட்டு நான் உங்களுக்கு வந்து மோகினி வசி என்றது முதல் பாகம் இரண்டாவது பாகம் மூன்றாவது பாகம் போகிறோம் எட்டு பாகம் வரும் எட்டு பாகத்தையுமே நீங்க பிரயோகம் பண்ணாதான் உங்களுக்கு உண்டான முழுமையான பலன் கிடைக்கும் அந்த பலன் கிடைச்சிச்சிங்கனாக்கா மற்றவங்களை வந்து கணவன் மனைவி இருந்தால் உடனே கூட செய்து கொடுங்க இல்லை உண்மையான காதல் இருந்தால் உடனே கூட செய்து கொடுங்க அதே மாதிரி கேட்டால் நீங்கள் செய்கிறீங்க உங்களுக்கு வந்து எந்த பேரும் வசதியை பார்த்துங்க விலைக்கு நில்லுங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மோகினின்றது வந்து கேட்டிங்களாக்கா பல வகையில் பிரயோகம் பண்ணுறது தான் மோகினின்னு சொல்லுவாங்க அதை நீங்கள் பார்த்து செய்யுங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மோகினியை வசியம் பண்ணும்போது ஏன் இப்படியான தவறான விஷயங்கள் நடக்குதுன்னா மோகினி ரூபத்தில் தான் ராகுவையும் கேதுவையும் அறக்கர்கள் தலையை துண்டிக்கப்பட்டு ராகுவையும் கேதியும் பிரித்து தலை ஒரு உருவமாகவும் உடல் ஒரு உருவமாகவும் சாகா வரப்பற்று அந்த அமுதத்தை குடிச்சதுனால அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு இது வந்தது அதனால மோகினியை வசியம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா மேல மேலே திசையிலேருந்து ரெண்டு பொண்ணு வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஆரம்பிக்கும் கீழே திசையில இருந்து ரெண்டு பார்க்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா தலை வேற தானே இருக்காங்க அவங்க மோகினிக்கு வந்து அவங்க பகை தானே சந்திரனுக்கு அவங்க பகை தானே அதனால அந்த மாதிரி நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் வெள்ளிக்கிழமை வர பௌர்ணமி உங்களுக்கு மிகப்பெரிய வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை சுக்கர ஓரில செய்யறது அது மிகப்பெரிய மோகி வசித்தை பண்ணி கொடுக்கும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கர சுக்கரவரியும் அதிக விடிய காலத்தில் தான் செய்யணும் காலம் மூணு மணிக்கு வரக்கூடிய சுக்ரவரையில் செய்யலாம் நீங்கள் புரியுதுங்களா அந்த டைமில் உக்காந்து நீங்கள் பிரியோகம் பண்ணி உங்களை ஜெயிச்சிக்கங்க யார் யாரும் வசதி பண்ணுமா பண்ணிக்கோங்க நான் வேணான்னு சொல்லலை ஆனால் ஒன்று நம்மளை வந்து கடல் தின தனமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு நம்மளுடைய செயல்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய நம்மளுடைய இதுவாக பார்த்துக்கிட்டு இருக்கா அதான் கேட்டீங்கன்னா அதான் உங்களுக்கு சொல்லுவனே எதுக்குமே உறக்கமே கிடையாது எது கிரகங்களாக இருக்கக்கூடிய எதுக்குமே உறக்கம் கிடையாது அது உறங்குதுன்னு சொல்ல போனாக்கா அப்போ மரணம் அடையுதுன்னு தான் அர்த்தமே அது மாதிரி இருக்கும்போது வசியம் செய்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தவறான உறவுகளில் வந்து தவறு ஏற்பட்டாலும் காவல் கிடையாது நல்ல உறவுகளில் வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம் தாராளமாக செஞ்சு கொடுத்துட்டு நீங்களாம் வெற்றியை காணுங்க நல்லதே செய்யுங்க நல்லபடியாக செய்யுங்க சரி இந்த சக்கரத்தை நான் போட்டுட்டேன் இந்த சக்கரத்துக்கு உண்டான மந்திரத்தை மட்டும்தான் இப்போ சொல்கிறேன் பீஜத்தை சொல்லலை பீஜ கோட்சத்தை சொல்லலை உங்களுக்கு வந்து கேட்டிங்களாக்கா மந்திரத்தை சொல்கிறேன் மூல மந்திரம் இது தான் எல்லா விதமான எட்டு வகையான அந்த மோகினி வசிய வ வசி ரகசிய வசி இந்த மோகினி வசியன்னு சொல்லக்கூடியது எல்லாத்தையும் மந்திரி ஒரே ஒரு மந்திரம் தான் இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும் இதை நான் சொல்லிடுறேன் அப்பப்போ சொல்லிட்டு வரேன் நான் சரிங்களா இந்த மந்திரத்தை சொல்கிறேன் நீங்கள் கரெக்டாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க கிடைக்கிறது அரியுது கிடைச்சதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு ஏன் கேட்டீங்கன்னாக்கா சிலர் சொல்லி திறந்துடும் இருக்கிறாங்க சிலர் பட்டு திறந்தாங்கன்னாங்களாம் பட்டு திருஞ்சி வந்துட்டோம் நீங்கள் எப்படி திறந்துறீங்களோ அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது நான் போட்டு தரேன் நீங்கள் செஞ்சுக்குங்க சரிங்களா நல்லா சொல்கிறேன் கேட்டுக்குங்க மூல மந்திரம் நான் பொறுமையாக சொல்கிறேன் அதுக்கப்புறமா கூட வேகமாக சொல்கிறேன் இன்னொரு பதிவுகளை கூட எட்டு பதிவுகளும் இந்த மந்திரத்தை சொல்வோம் பீச்சத்தை போட்டு பீச்சை உபட்சத்தை போட்டு சொல்கிற பாருங்கள் ஓம் நமோ பகவதி ஓம் நமோ மோகினி நன்மை தேவகி மோகனாய ஜகன் மோகினியே வசி மோகினி வாலை மோகினி கண்டவர் கேட்டவர் கருத்துக்கள் மாறி எஞ்சி செய்யுள்ளோர் எல்லாம் எல்லாம் அயங்க மாரகன் மாரகன் மாரகை மாரகன் மாரகன் கனைகளை வாரிய தூவு ஆசையும் அன்பும் நேசமும் நேசமும் மூட்டு தன்னை மறந்து என்னை நினைத்து கூடி குழாவி அடியடை காக்க ஆசையை மூட்டு அன்பை தாக்கு நேசத்தை மூட்டு நினைவினை தாக்கு ஒன்று கூடி ஒத்துமையாக்கு ஆணும் பெண்ணாய் பெண்ணே ஆனாய் நானே நீயாய் நீயே நானாய் நேசமும் வாழ நினைவினில் நிறுத்து மோகினி மோகினி கிரிகிரி வசி இதுதான் இதனுடைய மந்திரமே இது கொஞ்சம் தெரியும் பாச சொல்லிருப்பாருங்க இல்லைன்னா பூர்மையாக கூட சொல்கிற மாதிரி கேட்டுக்கங்க ஏன்னா மந்திரன்றது வந்து முக்கியமானதே வந்து சக்கரம் போகிறது மந்திரம் தான் அதில் முக்கியமானதே இதுக்குன்னு கிடையாது அஷ்ட சொல்லக்கூடிய எட்டுத்துக்குமே வந்து மந்திரமோ எந்திரமோ கரெக்டாக இருந்தாக்கா நீங்கள் முக்கமாக ஜெயிச்சிட்டீங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு கரு குரு இது மட்டும்தான் உங்களுக்கு தேவையானது கரு தேவைப்படுது அதுக்கப்புறம் இது மற்ற விஷயத்துக்கு நம்ம செஞ்சுக்கலாம் சரிங்களா இன்னொரு முறை தெளிவாக சொல்கிற அதை நீங்கள் கேட்டுக்கங்க ஓம் நமோ பகவதி ஓம் நமோ மோகினிய நன்மை தேவகி மோக மோகனாய ஜெகன் மோகினி சிவசிவ மோகினி வாலை மோகினி கண்டவர் கேட்டவர் கருத்தினி கருத்துக்கள் மாறி எண்டிசையுள்ளோர் எல்லாம் மயங்க மாரகன் கனைகளை வாரிய தூவு ஆயு ஆசையும் அன்பும் நேசமும் மூட்டு தன்னை மறந்து என்னை நினைத்து கூடி குழாவி அடியனை அடி அடிய அடியனை அழிக்க ஆசையை மூட்டு அன்பை தாக்கு நேசத்தை மூட்டு நினைவை தாக்கு ஒன்று கூடி ஒத்துமையாக்கு ஆக்கு ஆணே பெண்ணாய் பெண்ணே ஆனாய் நானே நீயாய் நேசம் நேசமா நேசமாய் வாழ நினைவினில் நிறுத்து மோகினி மோகினி கிரிகிரி சுவாக வசி இதுதான் இதனுடைய மந்திரமே இந்த மந்திரத்தை வந்து நீங்க பொறுமையாவும் தெளிவாவும் கற்று இதுக்கு உண்டான இதுங்களை செய்துட்டு வாங்க எட்டு வகையான மோகினி வசியம் இருக்குது எட்டு வகைத்தையும் நான் போட்டுக்கொள்கிறேன் எல்லா வசியம் பண்ணுறது தான் சீக்கிரமாக வசி ஆகுறது அங்கிருந்து இங்கே சும்மா போகிறது இங்கே இருக்குது அங்கே சும்மா போகிறது மாட்டிக்கின்னு மாடுறது இது எல்லாமே இருக்குது நான் லைனாக சொல்லி விட்டுறேன் நீங்கள் செய்துக்குங்க நீங்களே செய்து கூட வசியம் பண்ணிங்க ஃபோட்டோ வச்சு பண்ணுறதை நான் பண்ணிக்கோங்க சரிங்க நான் போட்டிருக்கிற பதிவு உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் கொஞ்சம் தான் பேசுவேன் ஏன்னா எப்போ பார்த்தாலும் நீங்கள் மோகினி வசியம் மோகினி வசியம் குடிச்சா வசியமே கேட்டுன்னு போது மனுஷனுக்கு வந்து டென்ஷன் ஆகுது சரி நீ கேட்டது நான் போட்டிருக்கேன் பாருங்க நீங்கள் பிடிச்சிருந்தாக்கா இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்